ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி லக்கண கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் குரு புத்தி என்ற பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஆறாம் ராசியான ஆறாம் பாகமான கும்பராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த கும்பராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகி குரு பகவான் 4 கோடி 7 கோடி, அதாவது பாதகாதிபதி சுகாதிபதி புத்தி எப்படி நடத்தி எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்ட நவாஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருப்பாங்க. அந்த 12 கட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்டத்தில் ஒரு லா போட்டிருப்பாங்க. அந்த லா தான் உங்களுக்கு முதல் பாகம் லக்கணம். ஓகேங்களா? அப்போ அதை வந்து 1 2 3 4 5 6 எண்ணி வர இந்த ஆறாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? அப்போ இதை சொல்லிட்டு வேறு வேறு நட்சத்திர சார் எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி எடுத்து முன்னாடி பேச்சு இல்லைன்னா நவாசம் பின்னாடி பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமைப்பில் உங்களுக்கு நட்சத்திர வரிசை கிரகத்தை கொடுத்துருப்பாங்க. சூரியன் சந்திரன் செவ்வான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. அதுதான் உங்களுடைய அந்த கிரகங்கள் உங்களுக்கு தசாபுத்தி கிரகமாகிய அந்த சூரியன் சந்திரன் இந்த மாதிரி வருது பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் அதில் தான் பயணித்து உங்களுக்கு தசாபுத்தி நடத்தாத பதிவு. ஓகே, இதுதான் புரிதல். இந்த புரிஞ்சிட்டு பலன் பாருங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம் கன்னிராசி பதிவு பார்க்கணும் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. கன்னி லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் தசை குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவகிறது இந்த பலன் நீங்கள் அப்படியே வந்து அப்படியே பலன் தெரிஞ்சுக்கலாம். இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா 3 கோடி 8 கோடி செவ்வாய் திசைங்க. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னா 4 கோடி 7 கோடி பாதகாதிபதி சுகாதிபதியுடைய புத்தி. அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசைனா 7 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். செவ்வாய் திசையில் பார்த்து குரு புத்தி பார்த்தீங்கன்னா 11 மாதமும் 6 நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 6ஆம் ராசினா 6ஆம் பாகமான மகராசி என்ன நட்ச இந்த கும்பராசியில் என்ன நட்சத்திரம் பார்த்தலாங்க. அப்போ கும்பராசி என்ன நட்சத்திரம் இருக்குங்க? அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவிட்டம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சதயம் 1 2 3 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா புரட்டாதி 1 2 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அவிட்டம் சாரத்தில் அதாவது இந்த தசையோட சாரத்திலேயே அதாவது 3 கோடி 8 கோடி செவ்வாய் இருக்கிற அப்படிங்கிற தசாநாதன் அவரோட சாரத்திலேயே இப்போ இருந்து உங்களுக்கு 4 கோடி 7 கோடி புத்தி நடத்துறார். 6ஆம் இடத்துலேருந்து லக்கணத்துக்கு 6ஆம் இடம். ஓகேங்களா? அப்போ வந்து 6 சம்மந்தப்பட்டு ஓகேங்களா 6 சம்மந்தப்பட்டு 3 8 சம்மந்தப்பட்டு மேலே 4 7 பயணிச்சு புத்தி நடத்துறாரு. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வீட்டில் திருட்டு போகிறதுங்க. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அம்மானால பிரச்சனை, அம்மாவுக்கு ஒரு மருத்துவம் பார்க்குறது, ஒரு வண்டி பார்த்தா திடீர் ரிப்பேர் ஆகிறது, வண்டி காணாத போகிறது, வண்டி மிஸ் ஆகிறது, இல்லை வண்டி அவத்தியாக இருக்கும், நம்ம அலைஞ்சு பிடிச்சி வண்டி தேடுவோம், அப்புறம் பார்த்தா வண்டி அவத்தியாக நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிங்க. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கலத்ததுக்கு நம்மளுக்கு உண்டான பிரச்சனை பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு தாயார்கிட்ட சரி, நம்ம கலத்தது சரி, கூட்டாளிகிட்ட சரிங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணுங்க. இல்லைன்னா வந்து பிரிவை காட்டி பிரச்சனை காட்டிடும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம வந்து குடும்பத்தோட ஊர் விட்டு ஊர் இப்படி பயணிச்சுட்டு இருக்கிறவங்களா இருந்தாங்க கொஞ்சம் பிரச்சனை கம்மிங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம வந்து வீடு சம்மந்தப்பட்டது, இந்த காலகட்டங்களில் திருமணத்துக்கு உண்டான கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இது எல்லாம் வருங்க. அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அனைத்தும் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதானம் வரும்போது நல்லதுங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. எவ்வளோ எவ்வளோ சொல்லலாம். அடுத்து சதை சாரம் இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 6ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு அதாவது ராகு சம்மந்தப்படுறாரு. ராகு சம்மந்தப்பட்டு மேலே 4 7 அது பயணிக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம உயர்கல்வி படிக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மள அதுக்குண்டான செலவினம், அதுக்குண்டான ஒரு பயணம், அதுக்குண்டான ஒரு தூரத்து பயணம், அணுகுமுறை இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தாயாருக்கு நம்ம கலத்ததுக்கு நம்மளுக்கு இடையே பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் வரும். பார்த்தீங்கன்னா அதை பின்னி சூனி பண்ணிட்டாங்க, ஏவல் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புரியாத புதிராக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா எதிரி யாரும் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தெரு நாய்க்கு தான் நம்ம உதவி பண்ணணும்னு நினைப்போம். நம்ம வண்டியில் போகிற பார்த்தீங்கன்னா தெரு நாய் தான் நம்மளை துரத்துற மாதிரி ஓடி வரும். அதை கண்டுட்டு வண்டி போட்டு உழுவுறது, அதுக்குண்டான விரயம், அதுக்குண்டான செலவு. ஓகேங்களா? இந்த மாதிரி காரியத்தை நம்ம வந்து அப்பப்போ நம்மளுக்கு அப்பப்போ இந்த மாதிரி சேட்டை நம்மளுக்கு வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதே மாதிரி நான் அதை அதாவது எதையுமே இந்த மாதிரி காலகட்டம் பெருசாக நம்ம ஆசைப்படுவோங்க. அப்போ திருமணம் பண்ணி நம்ம அப்படி இப்படி நினச்சாலும் ஏமாற்றம் வரும். வண்டி வாங்க அப்போ அம்மா ஸ்தானத்தில், வண்டி வாகனத்தில், வீட்டு விஷயத்தில், இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றம் வருங்க. அதை பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஆசைப்பட்டு வண்டி லோன் போடுறது, ஓகேங்களா, கூட்டாக தொழில் ஆரம்பித்து கூட்டு கடன் வாங்கி போடுறது, இந்த மாதிரி அமைப்புகள் நம்மளுக்கு அவ்வப்போது நடக்கக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சட்டத்துக்கு புறம்பான தொழில் பண்ணுறது, ஓகேங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே இந்த மாதிரி பணங்கிற மோட்டிவ்ல அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்து உஷாராக சூதனமாக நம்ம பயணிக்கணும், ஓகேங்களா. அப்போ நம்ம வந்து யார்ட்டையுமே பார்த்தீங்கன்னாக்கா எது நம்ம ஆசைப்பட்டு செய்கிறோமோ அது அப்படி நம்ம ஆப்போசிட்டாக திரும்புங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சாரம் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா புரட்டாதி சார் இல்லைங்களா. அப்போ வந்து இந்த புத்தியோட சாரநாதனோட சாரத்தில் இருக்கிறாங்க. அப்போ 4 கூடையவன் 7 கூடி சாரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் பாவகம் 4 7 டபுளாக சம்மந்தப்படுது, ஓகேங்களா. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுடைய கலத்திரத்து மூலியமாகவும் தாயார் மூலியமாகவும் வீடு வண்டி வாகனத்து மூலியமாக கட்டாயம் பிரச்சனை வரதுக்குண்டான வாய்ப்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா. அதனால பார்த்தீங்கன்னாக்கா இழப்பீடு, திடீர்னு பிரச்சனை, திடீர்னு துக்கம் பிரச்சனை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் ஊரு டு ஊர் இப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு வராதுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் வீட்டில் திருட்டு போகிறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தாய்க்கு உண்டான உடல்நிலை பாதிக்கும், வண்டி வாகனத்தை பாதிக்கும், உங்களுக்கு உடம்பு பாதிக்கும். ஓகே, அதுக்குண்டான மருத்துவம் பார்ப்போம், அதுக்குண்டான செலவு பார்ப்போம், ஓகேங்களா. இது பார்த்து இது வண்டி மேலே நம்ம ஒன்று கடன் கொடுத்து வண்டி அடமானம் வாங்கியிருந்தால் அந்த வண்டி வந்து திருட்டு வண்டியாக போயிடும். அந்த வண்டி ஏமாத்தினா ஆர்சி புக்கு பொய்யா போயிடும். இந்த மாதிரி இது ஒரு கோடு தான் கழிக்கிறேங்க. இந்த மாதிரி பலப்பட்ட பிரச்சனைகள் பல கோர்வையாக சங்கிலி தொடர்பு இந்த வரக்கூடிய பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், ஓகேங்களா. அப்போ பாதகாதியோட சாரத்தில் பாதகாதிபதி வந்து 6 ஆறாம் நடத்துறாரு. இப்போ கண்டிப்பாக வந்து மனைவியோ இந்த வந்து ஏழை நிற்பாங்க, கூட்டாளி நம்மளுக்கு ஏழை நிற்பாங்க, சமூகத்தில் நம்மளால பிரச்சனையாக இருக்கும், ஓகேங்களா. அப்போ தாய் நம்மளுக்கு வந்து பிரச்சனையாக இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனையாக இருப்பாங்க. இல்லை அவங்க அதில் வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்கோ, அதுக்கு அந்த பஞ்சாயத்துக்கு நம்ம செலவு பண்ணிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஏதோ வண்டி ஓட்டி இது பண்ணி இழுத்துக்கிட்டு கிடப்பாங்க. அப்போ அதை கொஞ்சம் தலைமுறை ஊர் டூர் போகிற மாதிரிலாம் வாய்ப்புலாம் வந்துருங்க. பார்த்து உஷார் சூதனம் வரப்பு நல்லதுங்க, ஓகேங்களா.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.